பாருங்க, இங்க பித்தளையில ரொம்ப ரொம்ப நல்ல பொருள் இருக்கு. பாருங்க, டிசைன் டிசைனா. இங்க பாருங்க, இட்லி சட்டி கூட அப்படி இருக்கு. அதனால பித்தளை பாத்திரம் கூட ரொம்ப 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 நல்லா இருக்கு. டிசைன் டிசைனாக இருக்கு. இங்க கரண்டி பாருங்க. நெக்ஸ்ட் அந்த பாத்திரங்க பாருங்க, டிசைன் டிசைனாக இருக்கு.
ம். చాలురా చాలురా.
இந்த சிசர்ஸ் பாருங்க, கலர் கலராக இருக்கு. ரொம்ப நல்லா கட் பண்ணலாம். பிளாஸ்டிக் கூட கட் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த ஸ்டவ் போர்டு இருக்கு. நெக்ஸ்ட் வந்து கத்தி இருக்கு.
நீ எங்க வர?
ஃப்ரூட் பீலர் இருக்கு.
இங்கெல்லாம் வராத, இங்க வராத. இங்க வாடா.
இங்க பாருங்க, டிசைன் டிசைனா ஃப்ரூட் கட்டர் இருக்கு.
வா மாமா.
நெக்ஸ்ட் கோல்டு கலர்ல சிசர், கோல்டு கலர்ல சிசர். கரண்டி இருக்கு. இந்த மாதிரி கலர் கலராக கட்சி
அவ
fresh hygienic longer period.
பெரிய.
நம்ம ஃப்ரிட்ஜுக்கு இது மாட்டிக்கணும்னா இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், கீ செயின்ஸ் வைக்கலாம், எல்லாமே வைக்கலாம்.
பெரிய நாக்கு சட்டி இல்லைன்னா கூட எடுத்துக்கிட்டாங்கன்னா சின்னது.
இது வந்து இந்த கிச்சன் மேட் மாதிரி இருக்கு.
இது 96 தான் இருக்கு.
இது க்ளீன் பண்ணால் வாட்டர் போயிடுவோம்.
எட்டு இருக்கு.
நெக்ஸ்ட் வந்து இது கபோர்ட் மாதிரி இருக்கும், ரியலிஸ்டிக்காக இருக்கும். எயித்து ஃப்ளோரில் இந்த சிம்ஹாசனம் இருக்குல்ல, க்யூட்டாக இருக்கும். சின்னதுலேருந்து பெரியது வரைக்கும் போகிறது. இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைன். நீங்கள் பாருங்க, ஃப்ளவர் பாட்ஸு. நீங்கள் கோயிலுக்கு இங்கே பாருங்க, டிசைன் டிசைனாக விளக்கு இருக்கு. இங்கேயும் டிசைன் டிசைனாக விளக்கு. நெக்ஸ்ட் வந்து இங்கே பாருங்க, இது வந்து லக்ஷ்மி விளக்கு, கஜலட்சுமி விளக்கு இருக்கு. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ், பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்கு. இங்கே பாருங்க காய்ஸ், எவ்வளோ தெய்வம் சிலை எல்லாம் இருக்கு, நடராஜ சிலை.
இப்போ சரி.
இங்க பாருங்க, தெய்வ சிலை எல்லாம் இருக்கு. நடராஜன் சூப்பராக இருக்கு. சின்ன சிலை வந்து அந்த பெரிய சிலை வரைக்கும் இருக்கு.
இது வந்து திராட்சை பழமா இல்லை திராட்சை பழம் தான். இந்த மாதிரி கியூட் கியூட்டாக கியூட் கியூட்டாக இருக்குது.
ம் பேசு.
நீங்கள் ஒரு வாட்டி வந்து ட்ரை பண்ணுங்க.
ம்.
நீங்கள் இது வாங்கிட்டீங்கன்னா கோயிலுக்கு பெரிய பெரிய விளக்கெல்லாம் வைக்கலாம். நீங்கள் ஃபங்க்ஷன் கூட கிஃப்டாக கொடுக்கலாம். இது சின்ன விளக்கு, கொஞ்சம் பெரிய விளக்கு, பெரிய பெரிய விளக்கெல்லாம் இருக்கு. அங்கே இதெல்லாம் நீங்கள் கிஃப்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன சைஸ் சிலை இருக்கு, இங்கே பெரிய பெரிய சிலைங்க இருக்கு, கியூட் கியூட்டாக இருக்கு. ராதாகிருஷ்ணா இருக்கு, கோமாதா இருக்கு, நெக்ஸ்ட் ராதாகிருஷ்ணா. நெக்ஸ்ட் நீங்கள் விளக்கு வைக்கிறது கூட அங்கே ஒரு ஸ்டாச்சு இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு விநாயகர் சிலை. இங்க பாருங்க, இதுதான் பெரிய சிலை இங்க இருக்கு. பாருங்க, இது சின்ன சிலை, சின்ன சிலை, சின்ன சிலை, இது சின்ன சிலை, இங்கெல்லாம் சின்ன சிலை இருக்கு. இதுதான் பெரிய சிலை, இதுதான் இருக்கிற பெரிய சிலை. நெக்ஸ்ட் வந்து அன்னபூர்ணா தேவி இருக்கு. காய்ஸ், இங்க பாருங்க, பித்தளைல ஒரு சக்கரம் இருக்கு. நெக்ஸ்ட் இதே இருக்கிறதுல ப்ளூ கலர்ல வாட்டர் டேங்க், இங்கெல்லாம் வாட்டர் டேங்க் தான். நெக்ஸ்ட் வந்து நீங்க சிலையை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி விளக்குகள்லாம் இருக்கு. இது கூட ஒரு டிசைன். பெரிய இதுலேருந்து சின்னது வரைக்கும் இருக்கு. இங்க பாருங்க, சின்ன ஸ்பூனு, பெரிய ஸ்பூன் கூட இருக்கு. இங்க பாருங்க, இடியாப்பம் மிஷின், இடியாப்பம் மிஷின் இந்த மாதிரி இத்தலையில இருக்கு. உங்களுக்கு ஸ்டார் வேணும்னா ஸ்டார். நெக்ஸ்ட் வந்து ஃபில்டர் போடுறதுக்கு இத்தலை இருக்கு. நெக்ஸ்ட் வந்து ஒரு காஃபி கப், இந்த சிவன் சிலைலாம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெமலி போட்டு இருக்கு.
கை விளக்கு இருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுல எல்லாமே பண்ணிருக்காங்க. டிஃபன் பாக்ஸ், இந்த குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பித்தளைக்குள்ள பண்ண. நெக்ஸ்ட் கடாய் கூட இருக்கிறதுல பண்ண, சின்னதுல இருந்து பெரிய வரைக்கும். அங்க பாருங்க, ஒரு டிஃபன் பாக்ஸ் மாதிரி. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஹோட்டல்ல எல்லாம் சர்வ் பண்ணுவாங்கல்ல, அதே மாதிரி பாருங்க. ஹலோ கைஸ், இங்க நம்ம வெஜிடபிள்ஸ் கட் பண்ணிருக்கு. வெஜிடபிள் பிளேட் இருக்கு. இது மேட் இன் சைனாவா, க்ளீன் காம்போனன்ட். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி அதுக்கு ஒரு ரப்பர். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வாட்டர் வாட்டர் பாட்டில் மாதிரி இருக்கு. வாட்டர் பாட்டில் தான். ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியா இருந்தது இல்லை. இங்க பாருங்க, கிட்ஸுக்கு வாட்டர் பாட்டில் கியூட் கியூட்டாக இருக்கு. இந்த மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கூட விரும்பி விரும்பி தண்ணி குடிப்பாங்க.